இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது. வாங்கோ, வணக்கம்.
சுரம் சுரம் இன்றைய தொடக்கடை வாணி.
தாருங்களா.
வணக்கமாணி, வணக்கம் அன்புறவுகளுக்கு. இன்றைய பாமுக பொருட்சொல் திங்கட்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு. சுரம். இன்றைய காலநிலைகளில் இளையோர் சரி பெரியோருக்கு காய்ச்சல் எல்லா இடங்களும் பரவி இருந்தது. சுரம் என்றால் காய்ச்சல் என்று ஒரு பதம் இருக்கின்றது. சுரம் சங்கீதத்தில் ஏழு சுரங்கள் உண்டு. ச டி க ம ப த நி சார்ந்து ஏழு சுரங்கள் இருக்கின்றது. சுரம் காடு அல்லது பால நிலத்தையும் வனாந்திரங்களையிலும் காணப்படுகிறது. வறண்ட பிரதேசங்களையும் சுரம் என்று சொல்கின்றார்கள். சுரம் உலகில் கா காலநிலைகள் அதிக வெப்பமாக சில இடங்களிலும் பனிப்பொழிவு சில இடங்களிலும் காணப்படும். அதிக வெப்பம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. சுரம் சுரம் வாசிக்கும் போது மனதை ஈர்க்கும் இசையும் வருகின்றது. அதை நாங்கள் கேட்டு இசைத்து அதை மகிழ்கின்றோம். இசை என்ற ஒரு பதம் இருக்கின்றது. அவ்வளவுதான் நான் எனக்கு தெரிந்ததை எழுதி வைத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் இன்று சுரம். சுரம் என்னுடைய சுரம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது ஆகிறது. சுரம் இது கல், காடு, இசை, பாலை நிலப்பகுதி என்றெல்லாம் பல சொற்களை கொண்டு இந்த சுரம் வருகிறது. இந்திய இசை இந்திய இந்திய இசையில் சுரம் அல்லது சுவரம் என்று சொல்வார்கள். அதை கேட்டவுடனே மனதை ஈர்க்கும் வண்ணம் இந்த சுரம் இருக்கின்றது. மனதை ஈர்க்கும் வண்ணம் அளவோடு கூடிய ஒலியாகும் ஒலியாகும். இயற்கையாகவே இனிமையை தருவது இந்த சுரம். அளவோடு கூடிய ஏழு சுரங்களில் எத்தனை இராகம் என்ற ஒரு பாடலும் இருக்கின்றது. ஏழு சுரங்களில் எத்தனை ராகம். காடு என்ற சொல்லை கொண்டு வருகிறது. மரங் மரங்கள் அடர்ந்த இயற்கையான நிலப்பகுதி என்று அந்த காடுகள் மர மரங்கள் நிறைந்து நிறைந்திருக்கும். மற்ற சுடுகாடு என்று சொல்லியிருக்கிறது. இறந்த உடல்களை எரிக்கும் இடம் சுடுகாடு. பாலை நிலம் என்று இருக்கின்றது. சுரம் சார்ந்த சுரம் சார்ந்த இடம் பாலை. சுரம் சார்ந்த இடம் பாலை. ஐந்து வகை நிலங்களிலும் ஒன்று. பாலைவனம் என்றும் ஒரு இடம் இருக்கிறது. சகாரா பாலைவனம் மிகவும் பெரிய பெரிய பாலைவனமாக கொள்ளப்படுகிறது. மற்ற சுரம் காய்ச்சலையும் குறிக்கின்றது. உடலில் வெப்பநிலை வெப்பம் இந்த இயல்பான நிலையிலிருந்து உயர்வாக இருக்கும் நிலை. இது ஒரு நோயின் அறிகுறியாகவும் காணப்படுகிறது இந்த காய்ச்சல். மற்ற கல் என்று சொல்லியிருக்கிறது. தென்னை பனை மரங்களிலிருந்து பாலைகளிலிருந்து வடியும் பால், பனங்கள் குடி அதை கல் என்று சொல்வார்கள். பனங்கள் குடிப்பதால் நன்மை நன்மையும் உண்டு. கல் உண்டு மதி மயங்கியவர்களும் இருக்கின்றார்கள். மற்ற வழி என்ற சொல்லும் இருக்கிறது. வழி என்று சொன்னால் அந்த பாதை, அந்த வழிகள், மற்ற வழிமுறைகள் அப்படின்ற சொல்ல கொண்டு வரலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். வணக்கம். சரி, இவர் இருக்கிற யாரு? நகுலவதி தில்லைத்தவன் அவர் அவரை காண முடிச்சிட்டாரு அன்றைக்கு. ஓகே.
ம்.
இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லத்துவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் சுரம். சுரம் ஆயிரத்தி பதினோராவது சுரம். சுரம் என்ற இசைகளில், அதாவது சங்கீதம் பழகிறவர்களுக்கு அந்த சுரங்கள் கூடுதலாக தெரியும். சுரம் என்ற இசை, இசையுடன் பாடல்களை பாடினால் கேட்பதற்கு நன்றாக இருக்கும். கள் என்ற ஒரு பதம் வருகிறது. காடு, காய்ச்சல், பாலை நிலம், இவ்வளவுத்துக்கும் இந்த சுரம் என்ற சொல்லுக்கு அகராதி சொல்லாக வருகிறது. சுரம் ஏழு சுரங்களில் ஒரு பாடல், ஒரு கீதம் என்ற பாடல் வருகிறது. மக்களுக்கு யாராவதுக்கு காய்ச்சல் வந்துவிட்டால் அது கூடினால் அது வந்து பெரிய பிரச்சனையாக போடும். காய்ச்சல் வந்தால் உடம்பு நெருப்பாக கொதிக்கும் என்று சொல்லுவார்கள். கள் கள் முந்தைய காலங்களில் கள், அதாவது எங்கள் ஊர்களிலெல்லாம் கள்ளை குடித்தார்கள். இப்போது அதுகளெல்லாம் போத்தல்களில் அடைக்கப்பட்டு பல விதமாக வருகிறது. காடு, காடுகள் இருப்பதனால்தான் இந்த உலகத்துக்கு மழை பெய்கிறது. அதே போல் காடு இருப்பதனால் சூரியன் வெப்பமும் மழையும் வருவதனால் பயிற்சிகள் சிறப்பாக இருக்க. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லத்துவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம்.
நன்றி, வணக்கம். தினக்கவியை தாருங்கள். நன்றி, வணக்கம். சரி, நான் சிவதர்சினி எவ்வளோ எடுத்துட்டு வரேன். சரி, நீங்கள் செய்யுங்க. ஓகே, சிவதர்சினி ராகவன் அவர்கள் ஓடி வாங்க, தினக்கவியை தாங்க.
வணக்கம் வாணி.
ஓ வாங்கோ.
நான் சுரம் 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 மூணு தடவை அங்கால போய் வந்துட்டேன். அதான் நான் உங்களுக்கு சொல்றேன். சுரம் வந்த உடனே சொல்லுவீங்க, உனக்கு இன்றைக்கு நல்ல அந்த காய்ச்சல் கூட காய்ஞ்சா உனக்கு நல்ல சுரம் வந்துட்டுன்னு சொல்லுவீங்கன்னா.
சுரம் வந்துட்டேன்னு சொல்றதா?
ஓ சொல்லு, காய்ச்சல் கூடினா
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தொன்று சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து.
பொறுங்க பொறுங்க வாரேன். கூட நாட்டில் காய்ச்சலுக்கு இந்தியாவில் ஜுரம் என்று சொல்வார்கள், அவ்வளோதான்.
போக்குறதுக்கு அங்கே வீட்டுக்கு என்ன அந்த எங்களுக்கு இவன் சொல்றவ எங்களோட அம்மம்மா சொல்லுவா நல்லா சுரம் ஏறிட்டு உனக்குன்னு சொல்லி. அப்ப என்னன்னு பார்த்தா கையில அந்த கழுத்துல வச்சு போட்டு அந்த காய்ச்சல் கூடினா சொல்லுவா.
ஆ
அந்த அந்த அப்படியே சொல்றேன் எங்களோட அம்மா அப்படி சொல்றது
ஓ ஓ காய்ச்சல் காய்ச்சலுக்கு சொல்கிறதா?
என்ன சொல்றது. மற்ற இதுக்கு நாங்கள் ஒரு பாடல் பாடைக்க என்னத்துக்குனாலும் ஒரு சுரம் இருக்க வேணும். சரி, நன்றி, வணக்கம். பெருசா எனக்கு ஒன்றும் வரையில.
வரையில்லை. நன்றி, வணக்கம்.
நீங்க சின்ன பொறுத்து.
சுரம் அதான் இதண்டான் சொல்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
தைப்பூசம். தைத்திங்கள் வரும் நாள் வையம் தழைக்கும் திருநாள் வேல் கொண்ட வடிவேலன் அவனுக்கே தைப்பூசம் அழகாம். தைத்திங்கள் வரும் நாள் வையம் தழைக்கும் திருநாள் வேல் கொண்ட வடிவேலன் அவனுக்கே தைப்பூசம் அழகாம். இணுவையூர் தன்னில் கந்த கந்த சாமியார் ஆலயம் தன்னில் புகழ் பூத்த மஞ்சம் வானுயர பவனி வரும் சிறப்பாகும். இணுவையூர் தன்னில் கந்தசாமியார் ஆலயம் தன்னில் புகழ் பூத்த மஞ்சம் வானுயர பவனி வரும் சிறப்பாகும். ஆயிரத்து எட்டு குடங்கள் பால் செம்பு தலையிலே பக்தர் மனங்கள் குளிரவே பால் காவடி யாவும் முருகனுக்கே. ஆயிரத்தெட்டு குடங்கள் பால் செம்பு தலையிலே பக்தர் மனங்கள் குளிரவே பால் காவடி யாவும் முருகனுக்கே. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனி உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
வணக்கம் வாணி.
தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி
ஓம் வாங்கோ, வணக்கம்.
தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு. உதவிகள். உதவி செய்ய ஒரு சிலரால் முடியாது, ஆனால் உபதேசம் செய்ய பலரால் முடியும். பகிர்ந்து கொடுக்க சிலருக்கு தெரியாது, பணம் உழைத்து ஆடம்பர வாழ்க்கை வாழ தெரியும். சமைக்க சிலருக்கு பலதும் தெரி பலதும் தெரியாது, வயிறு முட்டை சாப்பிட்டு படுக்க முடியும். உணவுகளில் எப்படி செய்வதில் என்று தெரியாது, பணம் பணம் செலவழித்து விதவிதமான சாப்பாடு உண்ண தெரியும். உதவி என்பது பொருள் செல்வம் தருவதில்லை, வாழ்க்கை முடங்கும் போது நல்வழி தேடும். உதவி செய்துவிட்டு மனநிறைவில் எதனையும் யோசித்து தள் தள் த யோசித்தன்று மனதிற்கு நிம்மதியை. மனமுவந்து உதவி செய்வது மேன்மை. பார்க்கும் கடவுள் உங்களுக்கும் உதவி செய்வார். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
அவர்களுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி அஞ்சூற்றி ஐம்பத்தி எட்டு. மனிதனும் மனிதமும். மனிதனும் மனிதமும். மனிதனே மனிதனே உன் மனிதம் எங்கே? மனதோடு மறைக்கப்பட்ட மனிதமே, மனிதோடு மறைக்கப்பட்ட மனிதமே, மனிதனே மனிதனே உன் மனிதம் எங்கே? நீ மானிடர் மனதில் பிறப்பது எப்போது? நீ மானிடர் மனதில் பிறப்பது எப்போது? இயற்கை பேரிடர் எழுந்து நிற்க எவரும் அறியாத எவருக்கோ ஓடி வந்து நிற்பேன் நானே மனிதம். இயற்கை பேரிடர் எழுந்து நிற்க எவரும் அறியாத எவருக்கோ ஓடி வந்து நிற்பேன் நானே மனிதம். சாலையில் விபத்து நடந்தேற சுயநலம் சுற்றி வேடிக்கை பார்க்க, சாலையில் விபத்து நடந்தேற சுயநலம் சுற்றி வேடிக்கை பார்க்க தூக்கிச் சென்று துயரம் துடைப்பேன் நானே மனிதம். தூக்கிச் சென்று துயரம் துடைப்பேன் நானே மனிதம். வேறுபட்ட மனித பிறப்பில் சமத்துவம் செய்வேன், வேறுபட்ட மனித பிறப்பில் சமத்துவம் செய்வேன். தீங்கு விளைவிக்கும் எதிரிகளுக்கும் ஆபத்து வந்தால் அடைக்கலம் தருவேன். தீங்கு தீங்கு விளைவிக்கும் எதிரிகளுக்கும் ஆபத்து என்றால் அடைக்கலம் தருவேன் நானே மனிதம், நானே மனிதம். நன்றி, வணக்கம்.
சூப்பர். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட நீங்க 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 வருவேன் வருவேன் சொன்னீங்க.
நன்றி.
அவர் வருவார்கள் வராமல் இருப்பார்கள் என்ற மாதிரி சொல்லியிருந்தார். நல்லா இருந்தது உண்மையில. ம் ஜானசன் அவர்கள் ரெண்டு பேரையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வந்திருந்தது, ஒரே கருவாக அமைந்திருந்தது.
நன்றி.
சரி
அஹ் தலைப்புகள் தான் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு எடுக்கிற உதவிகளை பற்றி பார்த்ததுல இருந்து அதை எனக்கு எழுத வேண்டி வந்தது.
சரி.
சாப்பாடு தான்.
இன்றைக்கு ஒருவர் புதியவர் அறிமுகமாகின்றார். அவர் காணொளி மூன்று நாளுக்கான அனுப்பியிருக்கின்றார். நான் முன்னொரு நேரம் என்னை காரணமாக பிளேலிஸ்டில் இணைக்க முடியாமல் போய்விட்டது. நான் அதனை இப்பொழுது ஒலி வடிவத்தில் தருகின்றேன். பின்பு நான் இணைத்துக் கொள்கின்றேன். சர்மானா மிக சிறப்பு, வாழ்த்துக்கள். ஒருவர் என்று சொல்லிட்டேன், இந்த சர்ப்ரைஸ் கொடுக்க இல்லை. சரி, அவர் கே சர்மா அண்ணா அவர்கள் இன்று எப்பொழுது இணைகின்றார். இந்த வாரத்துக்கான மூன்றை இணைத்திருக்கின்றார்.
வாழ்த்துக்கிறோம், வாழ்த்து கூறி வரவேற்கிறோம்.
நன்றி. ஆகவே முதலில் ஒலியில் இணைக்கின்றேன், பின்பு வீடியோவில் நாளை வந்து கொள்வார்.
தினக்கவி ஒன்று. வாழ்த்துவோரை வாழ்த்துவோம். வாழ்த்தும் உள்ளங்கள் வாழ்க என்றென்றும். வாழ்த்தும் உள்ளங்கள் வாழ்க என்றென்றும். வாழ்த்தை ஏற்பவன் வாகை சூடுவான். வாழ்த்தி வாழ்த்தியே உயர்த்தும் ஏணியாய், வாழ்த்தி வாழ்த்தியே உயர்த்தும் ஏணியாய், வாழ்த்துவோர் உயர்வென பூமழை தூவுவோம். முதல் முதல் வாழ்த்தினை மனமது ஏற்கையில் கடலினும் பெரிதாய் புன்னகை நீண்டதே. முதல் முதல் வாழ்த்தினை மனமது ஏற்கையில் கடலினும் பெரிதாய் புன்னகை நீண்டதே. என்னை ஒரு கலைஞராய் உயர்த்திய வாழ்த்துக்கள், என்னை ஒரு கலைஞனாய் உயர்த்திய வாழ்த்துக்கள் வானொலி உறவென தொடருதே என்றுமே. வானொலி உறவென தொடருதே என்றுமே. வாழ்த்துவோரை வாழ்த்துவோம்.
சிறப்பு சிறப்பு, மிக சிறப்பு, மிக்க நன்றி. எப்பொழுதுமே சர்மா அண்ணா இருந்த இடத்தை விட்டு சிலர் மறந்து மறக்கிற த- தரம் இருக்குன்னு தானே சிலருக்கு, எங்கு இருந்தேன் எப்படி வளர்ந்தேன் என்று. ஆனால் சர்மான் எப்பவுமே அதனை ஞாபகத்தில் வைத்து எப்பொழுதும் சொல்லிக்கொள்வார். மிக சிறப்பண்ணா, உங்களும் நீங்களும் நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களை மன்னித்துக் கொள்கின்றோம். ஆமாம், இன்றைய பொழுது தினக்கவி ஒன்று ஆரம்பித்து வைத்திருந்தீர்கள் தைப்பூசத்தில். ஆ நல்ல நாள். ஆகவே அதற்கும் நன்றி. இன்னும் இரண்டு இருக்கின்றது, அது நாளை நாளை மறுதினத்துக்கானது. இன்றைய பொழுதுக்குள் நாங்கள் பிளேலிஸ்டுக்குள் இணைத்துக் கொள்வோம். அவர் புதிதாக இணைந்த கே சர்மா அண்ணாவிற்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஆ இது நேரம் இன்றைய நாளை எடுத்து வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ம்.
பராமகன் சத்தியன் சாவித்திரி அவர்களது திருமண நாள் நேற்றைய பொழுது இடம்பெற்றிருந்தது. சத்தியன் சா சத்தியவான் சாவித்திரி
வாழ்த்துக்களை வந்து கூறினாங்க.
நீங்க சாவித்திரி இப்ப சொன்னீங்க.
சத்தியன் காயத்ரி காயத்ரி.
காய-
நேற்று கூறிட்டேன் வாழ்த்துக்கள்.
இல்லை, அது எப்படி இணைஞ்சிருக்குன்னு பாருங்க. என்ன
ஆ, சத்யன்
ஆ.
சத்தியன் சாவித்திரி.
சத்தாசி காயத்ரி
ம்
காய-
சாவித்திரி இல்ல, காவல்ல
மன்னிக்க வேண்டும் காயத்ரி.
காயத்ரி காயத்ரி.
ஐயோ, இந்த பாலன் அண்ணா என்ன குழப்பிட்டார்.
பாலன் தான்.
சத்தியன் காயத்ரி, அதை சாத்தியவான் சாவித்திரி
நேற்று
சத்தியன் சத்தியவான், அது சத்தியவான், இது
மாத்தி
நேற்று வானந்தான் சொன்னாரு சத்தியவான் சத்திய சத்திய சாமி
சத்தியன், இது சத்தியன்.
சத்தியன் வரா, சத்தியன் தான் வரும் தமிழ்
ம்.
காவிரி
நான் கண்ட நான் சத்தியன் அங்க வேண்ட வீடு
எழுதுக சத்தியன். சத்தியன் பராமகன், அக்காவின் மகன். ம்
வீட வீட்டில் கண்ட நான் சத்தியன்.
நான் எப்பயோ திருமணம் செய்துட்டேன். இவன் என்ன சத்தியன் சத்தியன் அந்த பிள்ளைகளை எல்லாம் சொல்றவன்.
அதுதான் நானும் அப்படிதான் நினைச்சேன். சத்தியன் சத்தியன் சொல்லிங்க
இப்பயா திருமணம்?
ஏற பிள்ளைன்னு சொல்றேன்னா நான் நினைச்சேன். அப்புறம் அண்ணன் கேட்டேன், யாரு சத்தியன்ட்டு. அக்கா நம்ம நான் கல்யாணம் கட்டலையா அப்படி. ஆகவே செல்வி அக்காவுக்கும் திரும்ப காய்ச்சல் தடுமல் வந்து விட்டதா? மழை மழையாம என்ன தொடர்ந்து ம்
அவருக்கு இந்த முறை ஒத்து போயில போனோடனே.
அவருக்கு போன உடனே அங்கே சனி பிடிச்சிட்டது, சனியை பிடிச்சி சளியை பிடிச்சிட்டது.
சனி பகவான் வந்துட்டு சனி சனி பகவான்
சட்டடை சட்டடை பின்னாடி போயிருக்கு அவருக்கு பின்னாடி. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நம்ம நாட்டுக்கு திரும்ப போறாரு. இன்னும் உடம்பு சரியில்லை பாவம். ம்
இங்க வந்து என்ன பாடுபட போறாங்க தெரியல.
அது தெரியல. அதுதான் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நேற்று மகனது உறவினர் ஒருவர் நான் பிரான்ஸில் இருக்கிறார், அக்காவின் ஹஸ்பண்ட், அவர் தங்கச்சி ஊரில் குளிவட்டியில் இருக்கிறார். காய்ச்சலன்னு போனது தானாம், திரும்ப ஆள் இல்லை வீட்டில்.
ச்சே.
ஐயோ, இப்பயும் அப்படித்தான் ஒரு ஆள் ஆக்சிடென்ட்.
என்ன நடந்தன்னு தெரியாதாம். காய்ச்சல் கண் ஆப்ரேஷன் செய்ததாம், அதுக்கு பிறகு காய்ச்சல் வந்ததாம், அதுக்கு பிறகு காய்ச்சல் போக
அவருக்கு இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியாது என்ன.
திரும்ப ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றி திரும்ப அங்கே போக ஆள் இறந்துட்டாருன்னு சொல்லி நேற்றைய பொழுது.
இங்க லண்டன்லயும் ஒரு பிள்ளைய அந்த வருத்தம் பண்ணி கொண்டு போய் அது கண்ணு நேரம்
ஸ்ரீலங்கா இலங்கை தாயத்திலையா?
ஆ ஆ கிளிவட்டியில்.
முக்கால் மணி ஒரு மணத்தியாலத்துக்கு இந்த முக்கால் அரை மணத்தியாலத்துக்குள்ள பார்க்கணும் மாமி. பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அந்த பிள்ளை இயலாம போனபடியா பிள்ளையும் வயிற்றுல அவ கன நேரம் பத்து மணிக்கு தியானம் எத்தனையோ மணி தியானம் மேல போட்டு விட்டுருந்தது. இப்போ பார்க்க இல்லையாம். அதுக்கு பிறகு அது பிள்ளை இறந்துட்டு, அந்த பிள்ளை இல்லை அவ தாய்.
ஃபேஸ்புக்கில் கிடந்த நான் பார்த்தேனா. ம் லண்டனில் நடக்குது இதெல்லாம்.
ஐயோ, என்ன இது என்ன பாவம், பிள்ளை தப்பிச்சுதானே இவ்வளவு பாவம் இந்த பிள்ளை.
இறக்குற குழந்தைகள் இறக்குற குழந்தைகள் கணக்கு இறக்குதுகளாம் இப்ப உலகத்துல என்ன?
எங்க அடிபட
குழந்தைகள் இல்லை, இது தாய் தாயும் இறக்கிறார்கள், பிள்ளைகளும் இறக்கிறார்கள்.
இறக்குற பிள்ளைகள் கூட பிள்ளைகள்
இதெல்லாம் வைத்தியருடைய கேர்லெஸ் தன்மையால் வாரது.
இல்ல இப்ப ஒவ்வொரு நாங்கள்
வைத்தியருடைய
வைத்தியர்கள் என்று படிக்கணும், விழுந்து விழுந்து படிக்கணும், இப்ப என்னத்தை பண்ணிக்கணும் எனக்கு உண்மையிலே விளங்க.
இந்த வாட்ஸ்அப்போ வைபரோ ஃபேஸ்புக்கை துறந்தா ஒரே இறந்த ஆக்கள் தான் வருவேன்.
விபத்து விபத்துக்கு விழுந்து சாவு ஒரு ஆள் பாவமா தான் கிடக்குது இப்ப பா- எங்க பார்த்தாலும் என்ன.
நெடுநேரம் இறந்து கொண்டு தான் இருக்கு ஒவ்வொரு நாள் இல்லை போன்.
ம் திடீர் திடீர் மரணங்கள். என்ன செய்யறேன்னு தெரியாது.
என்ன ஒரு உலக அழிவு மாதிரி வந்துட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கூட கூட இருக்கு போல இருக்கு மரணங்கள். ம்.
அவர்களது இதுதான் பணம் வந்து இதாண்டுவார்கள். ஆனால் அதுக்குரிய இதுகளை செய்ய வேணும் என்ன, அதுவும் இல்லை இதுவும் இல்லை. அதான் நேற்று ஒரு அணி போட்டு சொன்னார். இப்போ இலங்கை பொறுத்தவரையில் எல்லாம் காசு மயம்தான். இங்கே எவ்வளவு ஃப்ரீ எங்களை எடுத்து இந்த நாட்டுக்கு எவ்வளவு நன்றி நாங்கள் பட்டிருக்க வேணும்.
ஓ, உண்மையிலேயே இங்க உண்மையா எவ்வளவு என்ன ஃப்ரீயா பாக்குது.
உண்மையில் எவ்வளவோ செய்கின்றார்கள். தன்னை டயபெட்டிக் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு தரம் தன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு இதாண்டு வராம் சொல்லி அவர் சொல்லி கொண்டிருந்தார் அண்ணா.
இல்ல இங்கேயும் எங்களுக்கு அப்படிதான் வாணி. உண்மையிலேயே இந்த டாக்டர் மேரோ நர்ஸ் மேரோ இந்த இவ்வளவு ஒரு நாங்கள் அஞ்சு சதம் கொடுக்காமல் அஹ், இப்ப தற்சமயம் போக பிந்தினா போகாட்டி உடனே டெலிஃபோன் அடிக்கணும், என்ன இன்னும் காணையில் அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தோன்னு நாங்கள் இருப்போம். நாங்கள் சில பிள்ளைகளுக்கு அந்த இலங்கையில எல்லாம் பெரிய ஆஸ்பத்திரியில போயிருக்கேக்க அவ அந்த உடனே பிள்ளை போடுறதுக்கு போயிருக்க அப்ப சே- பார்க்காம விட்டதால தான் அந்த பிள்ளையும் அங்கே ஒரு பிள்ளை சேர்த்து இறந்தது. என்ன
கேர்லெஸ் தன்மை தான். முதல் இருந்த பக்குவங்கள் இப்போ இல்லை.
அங்க சரியான பெரிய ஆஸ்பத்திரியில
இப்போ செல்ஃபோனில் தான் பிஸி, ஃபோனுகளில் பிஸியாக இருப்பார்.
ம்
போகிற பேஷண்ட்டை உட்காரையான்ட்டுட்டு.
ஆ.
அதனால் எவ்வளோ உயிர்கள் இவர்களால் போயிட்டுது. ம் என்ன செய்கிறது? ஆம், சர்மாண்ணா கேட்டுக்கொண்டிருந்தால் ஓடி வாங்கோ. ஆக சர்மாண்ணாவுக்கும் ஒரு வாழ்த்தை கூறுங்கோ. தினக்கவியை கேட்டவர்கள் ஒரு முறை தட்டு கொடுப்பி தாருங்கள்.
ம். ஜெயா நடேசன் அவர்களுக்கும் சிவதர்சினி அவர்களுக்கும் நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் புதிதாக இன்றைய முதல் முறை வந்த சர்மா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தொடரணும்.
சூப்பர் சூப்பர் சிறப்பு. அதனால் இப்போ ஜெயான்னு சொல்ல சொன்னீங்க தானே, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, அதனால் ஆடம்பர வாழ்க்கை வாழுவீங்கன்ட்டு. இப்போ ஒரு சிலர் சொல்வார்கள், அது எங்கட பிரச்சனை, உங்களுக்கு என்னன்னு கேட்டுட்டா.
ஆமாங்க. அதுதான்.
இப்போ
இல்ல இப்ப சொந்தக்காரர் இப்ப வெளியே செய்ய வேணாம் இல்லை வாணி, சொந்த சகோதரங்களை செய்யணும் இல்லைங்கிற.
இல்லை, அதுதான், அது எங்கட பிரச்சனையப்பா, எங்கட பிரச்சனை, உங்களுக்கு என்ன அப்படித்தானே கேட்கிறார்கள்.
ஆனா அவைக்குள்ள என்னன்னு தெரியுமா? அவைக்குள்ள என்னன்னு தெரியும்.
நான் கொடுப்போம், கொடுக்காம இருப்பேன். எந்த வாழ்க்கை எந்த குடும்பம், நான் சுயநலமாக தான் வாழப்போகிறேன், வாழ்கட்டும்.
இல்ல இல்ல பிரத்தியாருக்கு செய்ய தெரியல, சொந்த சகோதரங்களுக்கு செய்யல. ஒரு நல்லா இருக்கேங்க, ஒரு கஷ்டப்படைக்கல, ஒரு சின்ன உதவி செய்யணும்னு இல்லை. அவையெல்லாம் ஆடம்பர மற்றவர்கள் பார்க்கிறவர்களுக்கு என்ன இது மனச்சாட்சி சொல்லு.
இல்லையே, அதான் சொந்த ச சகோதரங்கள் சண்டைக்குள்ளேயே தாங்க தங்கட பஞ்ச பாட்டை பாடினுமே. ஐயோ! காருக்கு அவ்வளோ போயிட்டுது. ஐயோ! இந்த பில் இப்படி வந்துட்டுது. என்னத்த கேட்பீங்க?
<laughs>
இங்க ரத்தத்தை சிந்தி வ- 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 தண்ணியை என்னவெல்லாம் கதை வந்து செய்கிறோம். வேர்வை சிந்தி தான் எல்லாரும் உழைக்கிறது. தண்ணியை எண்ணெய் என்ன ரத்தத்தை சிந்தி தான் உழைக்கிறது எல்லாரும்.
ம்.
தண்ணியில எல்லாம் இப்போ காரோடு தண்ணியில எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். ஆரம்பிச்சு விடுவார்கள்.
இங்க எங்க எங்களுக்கு பின்ன எங்கட சகோதரங்க
இல்ல இல்ல எல்லாரும் சில இடத்துல இப்ப மாமன்மார் எல்லாம் மருமக்களுக்குன்னு சொல்லி உதவியல் செய்யணும். சில நேர் மாமன்மார் எல்லாம் நல்லா இருக்கேக்கல ஒரு சகோதரியோட ஃபுல்லாக கஷ்டப்படக்கல அந்த உதவி செய்யணுமெண்டு இல்லை தானே வாணி அந்த ப- ப- இது கல்யாணத்துல ம் அப்படி
செய்ய மாட்டார்கள். ச இல்ல, இல்ல. பலர் செய்கின்றார்கள். இப்ப நான் அறிஞ்ச வகையில பலர் அம்மா, மாமா, மாமாட பிள்ளை, மாமாட இப்படி என்று உண்மையில எனக்கு சந்தோஷமா இருக்கிறது.
ம் ஆ, சில பேர் செய்யணும் முதன்படி எல்லாம் அந்த
அப்படி செய்யக்க.
எ-
பிள்ளைகளுக்கு
சிலது ஒரு
இங்க
சொல்லி
சிலர் அது சுயநலத்தின் உச்சக்கட்டம் மட்டும் வைப்போமே.
ம்
எங்களுக்கு இலங்கையில ஒன்றை விட்ட சகோதரம் ஒரு ஆள் தான் இருக்கிறா. அவட சகோதரங்கள் எல்லாம் வழியில, ஒரு ஆள் கொழும்புல, அப்படி அப்படி இந்தியாவிலன்னு இருக்கிறோம். ஆனா எல்லா அவைய சகோதரங்களும் எங்களை ஒன்றை விட்ட சகோதரங்களும் எல்லாரும் அவக்கு நல்ல உதவி செய்கிறது. ஆனா சில நேரம் நான் சொல்றது உ- சரியான ஒரு நல்ல வேலை மாத சம்பளத்துக்கு இதுக்கெல்லாம் இது சின்ன சும்மா அந்த பிள்ளைகளை பிள்ளைகள கொப்பி எழுத போட்டு ஆனா அதண்டா அவர் சொல்றாள் எங்களுக்கு வாரது காணுமன்றா. அப்ப அவர் அவ்வளவு இருக்குது, எல்லாரும் கொடுத்து கொடுத்து இருக்குது நினைக்கிறோம்.
இல்ல, இல்ல.
அப்படி இருக்கு.
காணுமன்றதுக்கு நாங்க வாழ்த்து சொல்லணுமல்ல.
ஓ, இல்ல அப்படி சொல்றா என்ன?
எல்லாரும் குடுத்தாலும் குடுத்தாலும் வாங்க வாங்க என்ன சொல்றது?
ஓ.
ஆ இவர் தர காசு எனக்கு என்னத்துக்கு காணும்?
<laughs>
என்று தானே சொல்லினோம்.
இல்ல அந்த அவர் வேலைக்கு அவர் வேலைக்கு போயிட்டு வர்றது அந்த இது தங்களுக்கு காணுமெண்டா அவைக்கு அந்த மற்றவை கொடுக்கறது சேமிச்சு வச்சிருக்குது கடையில.
இல்ல அது அப்ப அவள போதுமன்ற மனம் இப்ப செய்யுமா இருந்தது அவருக்கு இன்னும் கிடைக்கும். கடவுளா குடுப்பார். அந்த காணுமென்ற மனம் யாரு சொல்லினம்?
ம், எல்லாரும் இருக்கு. எல்லாரும் இருக்கு.
யாரு சொல்லினம் எனக்கு ஐயோ! இவ்வளவு இவ்வளவு காலம் நான் கஷ்டப்பட்டு காணும். பென்ஷன் வந்து ஓடுகிறார்கள் ஐயா. உழைக்க போறேன்ட்டு.
ம்.
ஆ.
நான் வேற எதுக்கும் கேட்டா இப்ப கொடுக்குறீல்ல நான் சொல்லுவேன் சாப்பாட்டுக்கு வேணுமென்று சொன்ன அவ தங்கச்சி தான் கேட்பா, அக்கா கொடுக்க போறீங்களா அப்படி நான் கூட அனுப்ப போறேன்னுவா. நானும் சும்மா அந்த பேர்த்தி அந்த சாப்பாடுக்கு இல்லையண்டா அதை கொடுப்பேன். நானும் ரெண்டு மூணு இதுக்கு உதவி செய்திருக்கேன் நான் வைக்க இவ கொடுத்த மாதிரி நானும் கொடுத்துருக்குறேன்.
ம்.
ஆனா இவ ஒரு பழக்கம் கடைசி அது எல்லாத்துக்கும் ஏன்னு கொடுக்கும். இப்ப எங்களை ஒரு அண்டி கனடால இருக்கிற ஆஸ்திரேலியால இருக்கிற கேட்கிறவ இவ்வளவு உங்க தங்கச்சியவே உனக்கு உதவி செய்யணும். நாங்கள் இங்கே வாங்க இங்கே நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். எங்களுக்கு என்ன நாங்கள் என்ன கஷ்டப்பட்டிருக்கிறோம்? எங்களுக்கு சாதாரணமாக நாங்கள் சாப்பிட்றோம், வர்ற வரும்படி பென்ஷன்கள் அதுகளோட எங்களுக்கு காணும். என்ன கடன் இல்லைன்னா எங்களுக்கு இது வாரது காணும் தானே. அப்புறம் என்னத்துக்கு கண்டு சொல்லத்தான் நான் சொல்கிறேன். என்ன எனக்கு கஷ்டமாக்குமா அவை உதவி செய்யணும். எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அதை கஷ்டப்பட்டு உழைக்கணும் என்ன.
அது சரி. ஆமா. எல்லாரும் அதான் இங்க சும்மா இருந்து உழைக்கிறல்ல தானே.
ம் ம்.
ம்.
இல்ல தாயத்துல கஷ்டப்படுறாக்களுக்கு உதவி செய்யலாம் தானேன்றதான் நான் சொன்னேன்.
இல்ல, இல்ல, இல்ல. நீங்க சொன்னது பிழை இல்ல.
அது நல்ல வாணி.
அது அதத்தான் இல்ல அதுதான் சரி.
ஓ
ஆனால் எல்லாரும் எல்லாரும் செய்யறதும் இல்ல.
எல்லாரும் எல்லாரும் இல்லை தானே. சில பேர் நல்லா செய்கிறதானே.
எல்லாரும் இதன்றதும் இல்ல. நான் மற்றது நன்றி சொல்றதும் இல்ல. அது அடுத்த பிரச்சனை. ஆனால் இங்கு ஜெயனரசன் அவர்களே பலர் வந்து சுயநலமா தான் வாழுகின்றார்கள். நான் என்ற குடும்பம் என்ற பிள்ளைகள் ஐயா விஷயம் முடிஞ்சுது.
ஓ, அப்படித்தான் வாழின வாணி. அது என்ன?
அப்படித்தான் பலர் வாழைக்கில்ல. அப்ப அவர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறது தப்பு. எங்கட பிள்ளை தானே அது.
இனி பாவம் என்று இறங்கினாலும் பண்ணி நாங்களும் சரியா இருக்க வேணும். ஏனென்று சொன்னா நாங்களும் அங்கே ஒரு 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 வகைக்கு ஒரு பிள்ளைக்கு
இல்ல, இல்ல. எங்கள விசர நினைக்கிறாக்களும் இருக்கணும்.
இல்ல இல்ல நாங்கள் வந்து ச- ஒரு பிள்ளை உண்டு, இயலாத பிள்ளை தான் சொல்லக்கூடாது நாங்க செய்யறத.
<laughs>
அவ அந்த பிள்ளைக்கு பின்பளவுக்கு கொண்டு வரபடியே ரெண்டு கையையும் பிடிச்சித்தான் அந்த பிள்ளை நடக்காது வடிவா பிடிச்சி. அப்ப அதை கொண்டு போறான்னுட்டு எல்லாரும் கேட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து டொய்லெட் கட்டுறதுக்கு கொடுத்தோம். நாங்கள் எல்லாரும் அந்த தகப்பன் கையில கொடுக்கல. கொடுத்துனது அப்புறம் தான் ஜோதிச்சன் அங்க அந்த அந்த இடத்துல அந்த கியூடெக் ஃபாதர்ஸ் இருக்குன்னா வேற ஒரு ஆளை பொறுப்பாவே அங்க போய் வாரதான் இப்ப பொறுப்படுத்து அவை போச்சு. நம்ப மாட்டீங்க, ரெண்டரை லட்சம் மண்டவே இல்லை எங்களுக்கு அவ்வளோ அனுப்பிடல. அது ரெண்டு லட்சத்துக்குள்ள அனுப்பினாங்க.
ம், ம், ம்.
அப்ப இன்னொரு ஆளும் வெளிநாட்டுல இருந்து ஏதோ கோமட் பண்ணி தரேன்னு சொன்னதான் அப்படின்னு சொன்னா அவ இவ்வளவுக்கும் கட்டி முடிச்சிருக்கணும். அவர் என்ன செய்திருக்கிறார், தகப்பன் வந்து ஏதோ கூலி வேலை செய்வார், கிட்டி கொடுக்குறது. அவர் வந்து தான் அவருக்கு செய்த கணக்கெல்லாம் போட்டுக்கிறார். ஒரு வீட்டுக்காரனுக்கு நாங்கள் கூட இந்த கஷ்டப்பட்டு கொடுக்குறோம், காண சொன்னாராம்.
ஆ. அட!
அப்ப எங்க சொந்தக்கார ஃபாதர் இருக்கிறார். அவர் சொன்னார், தாங்களும் போய் இன்னொரு ஃபாதரும் போய் பார்த்ததாம் அந்த அந்த பக்கம் அங்க போனபடியா அந்த பிள்ளை இயலாத பிள்ளை தான். ஆனா இவர் கணக்கெல்லாம் சொல்றார், அவர் தான் தான் தன் இது வீட்டுக்கு டாய்லெட் கட்டுறாண்டா அவர் கூலி போடணும் அதுக்கு.
அது அவ அத இதில சேர்க்கிறார் அவர்.
நான் இப்ப கணக்கெல்லாம் அனுப்ப சொல்லிட்டேன், இன்னும் அனுப்பல. இப்ப மூன்று நாளா போயிட்டு இன்னும் ஆளை அனுப்பல. என்னன்னு கேட்டா எனக்கு அவர் ஃபாதர் சொன்னார் இவ்வளவு இவ்வளவு கணக்கு, இப்ப திருப்பியும் காசு கேட்கிறாரு தங்கள்கிட்ட இல்லையா, என்னோட கொஞ்சம் தான் கொடுக்கணும்னு சொல்லி. அவர் ஒரு தகப்பன் எவ்வளவு ஒரு இது எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க அனுப்புறது என்ன தங்கச்சி.
இல்ல அப்ப இப்படி செய்யலாம் தானே. இப்ப ஃபாதர் அத பொறுப்பெடுத்து, அவர் நாலு பேர வச்சு செய்துட்டா, அப்ப உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
அவர் இல்ல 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 அப்படித்தான் செய்வானே கொடுத்தது. ஃபாதர் அங்க ஒரு ஆளை பொறுப்படுத்து ஃபாதர் தான் காசு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆளுக்கு கட்டுறவருக்கு கூலி கொடுக்க சொல்லி ஒரு ஆள் மேசனா எடுத்தது.
அப்ப சரிதானே. இப்ப அவர் செய்யறவர் இப்ப இவர்ட்ட காசு வாங்கினா சரிதானே?
இவரும் உதவி செய்கிறார். இப்ப அவர் என்ன அனுப்பாம இருக்கிறார். பாப்போம் என்ன நடக்குது. கட்டி முடி என்ன சொல்றாரு என்னன்னு சொன்னா நான் எடுத்து கேட்க தாங்க ஜோதிச்சவையா நிலம் இழுப்பமா மாபிள் போடுவோமா. நான் இங்க வாங்கோ, நான் கன வீட்டுல பாத்துருக்கேன், நீங்க நிலத்தை எடுத்து விடுங்க காணாம்.
அதுதானே.
இப்போதைக்கு நிலத்தை எடுங்கோ, நீங்க காசு வச்சிருந்தா அப்புறம் மாப்பிளை போடுங்க.
மாவுள இவ்ளோ அது வாசலுக்கு உண்மை தேவையில்லாம அந்த மாவுள போட்டு எவ்வளோ வேஸ்ட் ஆக்குறார்கள்.
எவ்வளவு குழப்பண்டு பாருங்க, நிலம் இழுக்காம தாங்கள் மாவுள் போடுறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு கல்ல போட்டா கல்லும் என்னத்துக்கு உங்களுக்கு உடற்பயிற்சிக்கு சும்மா விடுங்களேன் மண்ண.
என்ன கட்டி முடிச்சு அதுவும் வீட்டுக்கு உள்ளேயும் இல்லை.
ஆ.
வீட்டுக்கு வெளி ஒரு கதவை துறந்தா தான் வெளியில தான் வரணும். அதை சேர்த்தபடியே வருது. கொஞ்சம் நடுவுல ஒரு வீட வழி வருது. அதுக்கு நிலம் எடுத்து விட இல்லை. நாங்க எங்கட எத்தனை பேர் வீட்டு எங்க நிலம் தான் இருக்குது, இங்க மாவுள் எல்லாம் இல்லை எல்லா இடங்கள்லயும் வந்து.
ம். இல்ல, இல்ல. இப்ப பழகிட்டேன்.
அப்படியே
அது வாசலுக்கு டைல்ஸ் போடுற குடும்ப கூட்டங்கள் உண்டா ஒண்ணும் பண்ண இயலாதானே.
ஓ ஓ உம் நான் நினைச்சு போட்டேன்.
ஒரு எவ்வளவு உடற்பயிற்சி அப்பா அந்த வாசல்ல அந்த தும்பு தடி எடுத்து
நான் சொல்லி போட்டேன். குறை நினைக்காதீங்கோ, தந்தவையெல்லாம் தந்தவையெல்லாம் என்னத்தான் பேசுவினம், குறை நினைக்காதீங்கோ, நீங்கள் இதுக்குள்ள செய்ய பாருங்கோ. ஏன்னா இனி உதட்டே நான் கேட்கல அது காசு.
ஈக்கிள் எல்லாம் எடுத்து நாங்கள் கூட்டி எவ்வளவு கை காலுக்கெல்லாம் பயிற்சி.
இங்க எவ்வளவு கஷ்டம் என்ன கடைசி தங்கச்சி நம்ப மாட்டேங்க, ஒரு கையும் மேலாது. ஆனா வேலை சுகம். ரெண்டு ட்ரெயின் மாறி போய் வருவாள் அவ்வளவு தூரத்துக்கு என்ன அப்படியெல்லாம் செய்துதான் அந்த ஆக்களுக்கு உதவி செய்யறது. அவைக்கு அங்க இருக்கிறது சும்மா இருந்து கொண்டு அவையல் ஒரு கொழுப்போட பெறும்.
அதான் சோம்பேறிய சோம்பல சோம்பலாக்கிறோம்.
ம்.
புலம்பெயர் மக்கள் எல்லாரும் தாய மக்களை சோம்பேறியாக்களை வச்சிருக்கேன்.
இங்க வந்தவைக்கு தான் தெரியும் இவ்வளவு குளிருக்கு.
ஆசை அனுப்ப ஆசை அனுப்ப அனுப்ப எல்லாத்தையும் அனுபவிச்சு கொண்டு படுத்துறங்கி கொண்டு திரியணுமா சோக்கடிச்சு கொண்டு.
இங்க வந்தவையல் தான் போய் சொல்லி நம்ம ஐயோ அதோட இவ்வளவு கஷ்டப்படுதல், குளிர் குழம்பி வெள்ளனா போகுதுகள், சினோக மலைகளுக்கு இதுகளுக்கு போயினவே வீட்டுக்குள்ள இருந்து கொண்டு மத்தியான நேரம் எல்லாரும் நித்திர கொள்றாங்களும்.
அதான் சோம்பலை வளர்க்குறான்.
சரியா சர்மாண்ணா வாங்க, நாளைக்கு பயணம் பயிர்வோம். ஆம், நாளைக்கு எத்தனை மணிக்கு செய்ய போகிறீங்க?
பதினோரு மணிக்கு வாணி.
ரெண்டா பத்து மணிக்கு என்ன?
ஆ, உங்களுக்கு பத்து மணிக்கோ? அதான் நீங்கள் தந்த நேரம். ரெண்டா பன்னெண்டுக்குனா ரங்க வேணும், பன்னெண்டுக்குள்ளே முடிச்சிட்டு.
பத்துக்கு.
மண்டை போகணும்னு போயில்லை.
ஓகே. நாளை வஜிதாட நிகழ்ச்சி நாளைக்கு இல்லை, அவர் புதன்கிழமை செய்கிறார். ஆகவே பத்து மணிக்கு தாரங்களை நேரம். ஓகே. ஆனால் வஜிதாட நிகழ்ச்சின்னா கொஞ்சம் அது லேட் ஆகும்னு நினைக்கிறேன் நான். நாளைக்கு இல்லாதபடினால ஓகே. செவ்வாய்க்கிழமைகளில் வேண்டாம், கடா ரெண்டில் ஓட வேண்டி கிடக்குது. ஓகே. திராக்கவி பொறிச்சலெல்லாம் பின்னாடி போயிடும் பேருந்து. சரி பார்ப்போம் நாளைக்கு. ஓகே, நாளைக்கு எங்கள் நேரம் பத்து மணிக்கு பயணம் போயிடும்.
ம்.
ஓகே, லண்டன் நேரம் பத்து, ஐரோப்பிய நேரம் பதினொன்று. சர்மா நான் ஓடி வாங்க, உங்களோட நேரம் பத்து பத்து முப்பதாயிட்டு விட்டது.
ஆமாம்.
ஓடி வாங்கோ. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
முந்த நாள் யார்?